பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே லெந்து கால தியானத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்களுடைய கைகளை திடப்படுத்தினார்கள். நல்ல வேலை எது? நம்முடைய ஆவிக்குரிய பாதுகாப்பு. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய் என்று ஆண்டவருடைய வேதம் சொன்னது. நம்முடைய ஆத்துமா வாழ்ந்திருக்கும் பொழுது நம்முடைய சரீர பிரகாரமான அனைத்து உலக தேவைகளும் சந்திக்கப்படுகிறது, தேவைக்கு தக்க. அப்புறம் நம்முடைய ஆத்துமா வாழ முடியாமல் இருப்பதற்கு காரணம் நம்முடைய ஆவிக்குரிய பாதுகாப்பு இடிந்து கிடக்கிறது. அதை மறுபடியும் எழுப்பி கட்ட வேண்டும். நம்முடைய தனி ஜெபம் மிக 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 குறைந்து போய் கிடக்கிறது. ஆகவே மறுபடியும் நான் அதை எழுப்பி கட்டுவதற்கு அதிகாலையில் தேவ சமூகத்திலே காத்திருக்க மறுபடியும் பழக வேண்டும். ஆதிக்கால மனிதனுக்கு சூரியன் அஸ்தமித்த உடனே இரவு ஆரம்பித்து விடும். சூரியன் மறுபடி எப்பொழுது உதிக்கிறதோ அப்பொழுதுதான் விடியற் காலை. அவனுக்கு 12 மணி நேரம் நன்றாய் தூங்கி எழும்பினான். இன்றைக்கு வைத்தியர்கள் சொல்லுகிறார்கள், டாக்டர் சொல்லுகிறார்கள், 7 மணிக்கு முன்பே சாப்பிட்டு முடித்து படுக்கைக்கு சென்று விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதிகாலையிலே எழும்பச் சொல்லுகிறார்கள். காலையிலே சூரிய வெளிச்சத்திலே போய் நின்று வைட்டமின் டியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் ஆதி மனிதர்கள் செய்தது. மனிதனுடைய செயற்கை கண்டுபிடிப்பு அவனுடைய தூக்கத்தை குறைத்து கொண்டே வந்தது. 6 மணிக்கு தூங்கினான். எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு, லாந்தர் விளக்குகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அது 7 மணி ஆயிருந்தது, 8 மணி ஆச்சுது. கிராமங்களில் 8 மணி 9 மணிக்கெல்லாம் தெருவில் ஒருவரையும் பார்க்க முடியாது. 9 மணிக்கெல்லாம் அடங்கிவிடும் கிராமங்கள். டவுன் சைடு கொஞ்சம் விதிவிலக்காய் 10 மணி வரை விழித்திருந்தது. இன்றைக்கு இரவு 1 மணி வரை எல்லாருமே விழித்திருக்கிறோம். கையில் மொபைல். நம்முடைய தூக்கம் முழுவதுமாய் கெட்டு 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 வந்து எப்போ எழும்பணுமோ அப்போ எழும்புறதில்லை, லேட்டாக எழும்ப ஆரம்பிக்கிறோம். லேட்டாக எழும்பும் பொழுது bible வாசிக்க நேரமில்லை, ஜெபிக்க நேரமில்லை, அலுவலகங்களுக்கு போக வேண்டும், பள்ளிக்கூடங்களுக்கு போக வேண்டும், எல்லாம் ஷெட்யூல் மாறிவிட்டது. சரீர உடல் நலம் பாதிக்கிறது. சாராயம் குடிக்காதே, அது பாவம் என்று பிரசங்கித்தோம். புகைப்பிடிக்காதே, போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடாது, அது உன் சரீரத்தை கெடுக்கிறது, அது பாவம் என்று பிரசங்கித்தோம். சினிமா பார்க்கக்கூடாது, அது உன் மனதை கெடுக்கிறது, அது பாவம் என்று பிரசங்கித்தோம். இன்றைக்கு சரீரத்தை கெடுக்கிற தூக்கமின்மை பாவம். உன் சரீரத்தை கெடுக்கிற எதுவானாலும் அது பாவம். ஆகவேதான் இயேசு சொன்னார், நீ போஜன பிரியனாய் இருந்தால் தொண்டையிலே கத்தியை வை. சாப்பிடுவது உடல் நலத்திற்கு நல்லது, ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்களே. அதே போலத்தான் தூக்கம், அதே போலத்தான் நம்முடைய அதிகாலை விழித்து எழுந்து நம்ம தேவ சமூகத்திலே காத்திருக்கிற பழக்கம் ரொம்ப முக்கியம். அதை கெடுக்கிற எந்த செயலாக இருந்தாலும் அதை பாவம் என்று எண்ணுங்கள். இரவு 9 மணிக்கு மேல் படுக்கையிலே படுத்துக்கொண்டு மொபைலை கையில் வைத்திருந்தால் அது பாவம் என்று முதலாவது ஒத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு மனம் திரும்புவோம், இன்றைக்கு மனம் திரும்புவோம், இன்றைக்கு மனம் திரும்புவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் என்னுடைய சரீரத்தை கெடுக்கிற எதுவும் பாவம் என்று நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். ஆண்டவரே, நேரத்தோடு சாப்பிட்டு விட்டு நேரத்தோடு நான் படுக்கைக்கு செல்லுவேன். இந்த லெந்து காலங்களிலே இதை பயிற்சி எடுங்கள். இந்த லெந்து காலம் முடியும் வரை சிலர் நாங்கள் பூ வைக்க மாட்டோம் என்று சொல்வார்கள். நல்ல காரியம். அந்த பூ வைக்கிற செலவுக்கான காசை ஒரு உண்டியலிலே சேர்த்து அதை ஏழைகளுக்கு செய்வார்கள், இல்லை ஆலயத்திலே கொண்டு போய் படைப்பார்கள். சுய வெறுப்பு காணிக்கை. திருச்சபையிலே நல்ல முறைமைகள். இந்த 46 நாளும் நாங்கள் கறி மாம்சம் எதுவுமே நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம், வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம். நல்ல தீர்மானம். அது உடல் நலத்துக்குமே நல்லது தான். அந்த 46 நாளும் நம்ம சாப்பிடக்கூடிய நான்வெஜ் எல்லா அந்த பணத்தையும் சேர்த்து அது ஏழைகளுக்கு செய்யணும். அது ரொம்ப முக்கியம். இந்த 46 நாள் பல காரியங்களை நம்ம தீர்மானம் எடுக்கிற மாதிரி இந்த 46 நாளும் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தவிர நான் மொபைலை ராத்திரி தொட மாட்டேன். 8 மணிக்கு மேல் நான் மொபைலை கையில் வைத்திருக்க மாட்டேன், அணைத்து வைத்து விடுவேன். அதன் பிறகு கால்கள் எனக்கு தேவையில்லை, வர தேவையில்லை. நான் இந்த 46 நாளும் மொபைலினுடைய வேலையை மிக கொஞ்சமாய் குறைத்து ஆண்டவர் பாதத்தில் அதிக நேரம் காத்திருப்பேன். அவரிடத்தில் சொல்லுவோமா? அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையிலே இந்த லெந்து கால தியானத்திற்காக நான் உங்களை துதிக்கிறோம். நீர் கற்றுத்தருகிற சத்தியங்களுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சரீரத்தை கெடுக்கிற எதுவும் அதை மிகப்பெரிய பாவமாய் கருதி உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஜெயத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.